பூசை பலி போல் பாக்கிய செல்வம் புவியில் இல்லையே. புவி நிரம்ப பொன் தந்தாலும் இப்பலிக்கு ஈடில்லையே.
தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
ஆமென். உமான்மாவோடும் இருப்பதாக.
பிறர் அன்பின் மறைசாட்சி என்று அழைக்கப்பட்ட புனித மேக்சிமிலியன் மரிய கோல்பே என்பவருடைய விழாவினை திருச்சபை என்று கொண்டாடுகிறது. போலந்து நாட்டிலே பிறந்தவர். அன்னை மரியாவின் மீது மிகுந்த பக்தி கொண்டிருந்தார். அன்னை மரியாவிடம் ஜெபித்து தனது எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று கேட்டார். கனவிலே அன்னை மரியாவருக்கு தோன்றி வெள்ளை நிறத்தில் ஒரு மகுடத்தையும் சிவப்பு நிறத்தில் ஒரு மகுடத்தையும் காட்டி இவற்றில் ஏதாவது ஒன்றை தெரிந்து கொள் என்று சொன்ன பொழுது அவர் இரண்டையும் தேர்ந்து கொண்டார். வெள்ளை மகுடம் தூய்மை நிலையையும் சிவப்பு மகுடம் மறைசாட்சி பணியையும் அவருக்கு நினைவூட்டியது. அதுபோலவே அவர் ஒரு நல்ல துறவியாக பிரான்சிஸ்கன் சபையிலே குருவாக அருட்பொழிவை பெற்றார். இரண்டாம் உலக போரிலே ஜெர்மானிய படைகளால் கைது செய்யப்பட்டு நாசி சிறை முகாமிலே அடைக்கப்பட்டார். பல்வேறு கொடுமைகளுக்கு உட்படுத்தப்பட்டார். அந்த சிறையில் இருந்த 3 கைதிகள் தப்பிய காரணத்தால் 10 கைதிகளை பிடித்து கொலை செய்வதற்காக அழைத்து சென்ற பொழுது இந்த 10 பேரிலே ஒருவர் தன்னுடைய மனைவி பிள்ளைகளை நினைத்து கதறி அழுகின்றார். இதை கண்ட அருட்தந்தை மரிய கோல்பே சிறை அதிகாரிகளிடம் அந்த மனிதருக்கு பதிலாக நான் சாவதற்கு தயார் என்று சொல்லி அவர் பட்டினியால் சாகவில்லை என்பதற்காக விஷ ஊசி போட்டு அவரை கொலை செய்தார்கள். 1982ஆம் ஆண்டு மரிய கோல்பே பிறரன்பின் மறை சாட்சியாக திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால் அவர்களால் புனிதராக அறிவிக்கப்பட்டார். அன்புக்குரியவர்களே, தன் நண்பருக்காக உயிரை கொடுப்பதை விட மேலான அன்பு யாரிடமும் இல்லை என்பதை தன்னுடைய வாழ்வால் என்பித்து காட்டியவர் புனித மரிய கோல்பே. அவரைப் போலவே நாமும் பிறருக்காக நம்மையே முற்றிலும் தரக்கூடிய அந்த அருளுக்காக இந்த திருப்பலியிலே மன்றாடுவோம். நாம் பிறருக்காக செய்ய வேண்டியதை செய்ய தவறியமைக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்போம். எங்களை தந்தையோடும் எல்லா மக்களோடும் ஒப்புரவாக்க வந்த ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எங்கள் பாவங்களுக்காக பலியான கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
எங்களுக்காக தந்தையிடம் என்றும் பரிந்து பேசுகின்ற ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமீன்.
மன்றாடுவோமாக. இறைவா, அருள் பணியாளரும் மறை சாட்சியமான புனித மாக்சிமிலியன் மரிய கோல்பே கன்னி மரியாவின் மீது கொண்ட அன்பாலும் மனிதனின் மீட்புக்கான ஆர்வத்தாலும் பிறரன்பாலும் பற்றியறச் செய்தீரே. அவரது பரிந்துரையால் நாங்கள் உம்முடைய மாட்சிக்காகவும் மக்களின் நன்மைக்காகவும் விடாமுயற்சியுடன் ஊழியம் புரிந்து சாகும் வரையும் திருமகன் விருப்பத்துக்கு ஏற்ப வாழ இரக்கத்துடன் எங்களுக்கு அருள் புரிவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமீன்.
யோசுவா நூலிருந்து வாசகம். அந்நாள்களில் ஆண்டவர் யோசுவாவிடம், இன்று இஸ்ரேலர் அனைவரின் பார்வையில் உன்னை உயர்த்தத் தொடங்குகிறேன். அதனால் நான் மோசேயுடன் இருந்தது போல் உன்னோடும் இருப்பேன் என்று அவர்கள் அறிந்து கொள்வார்கள். உடன்படிக்கை பேழையை தூக்கி வரும் குருக்கள் யோர்தான் ஆற்றங்கரைக்கு வந்தவுடன் அங்கேயே நிற்குமாறு அவர்களுக்கு கட்டளையிடு என்றார். யோசுவா இஸ்ரேல் மக்களிடம், இங்கே வாருங்கள், உங்கள் கடவுளாகிய ஆண்டவரின் வார்த்தைகளை கேளுங்கள். வாழும் இறைவன் உங்களிடையே இருக்கின்றார் என்று இதனால் அறிவீர்கள். இதோ உலகனைத்தின் ஆண்டவரது உடன்படிக்கை பேழை உங்கள் முன் யோர்தானை கடக்கின்றது. உலகனைத்தின் ஆண்டவரது உடன்படிக்கை பேழை தூக்கிச் செல்லும் குருக்களின் காலடிகள் யோர்தான் நீரில் பட்டவுடன் அத்தண்ணீர் பிரிந்து போகும். மேற்பகுதியிலிருந்து ஓடிவரும் தண்ணீர் குவியலாக நிற்கும் என்றார். மக்கள் தங்கள் கூடாரங்களிலிருந்து யோர்தானை கடக்க புறப்படும்போது குருக்கள் உடன்படிக்கை பேழையை தூக்கி தூக்கிக் கொண்டு மக்கள் முன்னே சென்றனர். உடன்படிக்கை பேழையை தூக்கிச் சென்ற குருக்கள் யோர்தானை அடைந்தனர். அவர்கள் காலடிகள் யோர்தான் நீரில் விளிம்பில் நனைந்தவுடன் மேற்பகுதியிலிருந்து ஓடி வந்த யோர்தான் நீர் வெகு தொலையில் நின்றது. அறுவடை நாள்களில் இந்நதி கரை புரண்டு ஓடும். மேற்பகுதியிலிருந்து வந்த நீர் சாரத்தானின் அருகிலிருந்த ஆதாம் நகருக்கு எதிரில் வெகு தொலையில் மேலெழும்பி நின்றது. கீழே ஓடிய நீர் பாலைநில கடலாகிய சாக்கடல் வரை ஓடி மறைந்தது. மக்களும் எரிகோவுக்கு நேர் எதிராக கடந்து சென்றனர். இஸ்ரேல் அனைவரும் கடந்து முடிக்கும் வரை ஆண்டவரது உடன்படிக்கை பேழையை தூக்கிச் சென்ற குருக்கள் யோர்தான் நடுவே வறண்ட தரையில் நின்றனர். எல்லா இஸ்ரேல் மக்களும் அவ்வறண்ட தரை வழியாக நடந்தனர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி. பதிலுரை பாடல் பல்லவி. அல்லேலூயா.
அல்லேலூயா.
எகிப்து நாட்டை விட்டு இஸ்ரேலர் வெளியேறிய பொழுது, வேற்றுமொழி பேசிய மக்களை விட்டு யாக்கோபின் குடும்பம் புறப்பட்ட பொழுது யூதா அவருக்கு தூயகமாயிற்று. இஸ்ரேல் அவரது ஆட்சி தலமானது. செங்கடல் கண்டது, ஓட்டம் பிடித்தது. யோர்தான் பின்னோக்கி சென்றது. மலைகள் செம்மறி கிடாய்கள் போலும் குன்றுகள் ஆட்டுக்குட்டிகள் போலும் துள்ளி குதித்தன. பல்லவி.
அல்லேலூயா.
அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவரே, உம் ஊழியன் மீது உம் முக ஒளி வீசச் செய்யும். உம் விதிமுறைகளை எனக்கு கற்பித்தருளும்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
பிரிவு 18 வசனம் 21 முதல் பிரிவு 19 வசனம் 1 வரை. பேதுரு இயேசுவை அணுகி, ஆண்டவரே, என் சகோதரர் சகோதரிகளில் ஒருவர் எனக்கு எதிராக பாவம் செய்து வந்தால் நான் எத்தனை முறை அவரை மன்னிக்க வேண்டும்? 7 முறை மட்டுமா என கேட்டார். அதற்கு இயேசு அவரிடம் கூறியது, 7 முறை மட்டுமல்ல, 70 தடவை 7 முறை என நான் உனக்கு சொல்கிறேன்.
விண்ணரசை பின்வரும் நிகழ்ச்சிக்கு ஒப்பிடலாம். ஓர் அரசர் தம் பணியாளரிடம் கணக்கு கேட்க விரும்பினார். அவர் கணக்கு பார்க்க தொடங்கிய பொழுது அவரிடம் 10,000 தாலந்து கடன்பட்ட ஒருவனை கொண்டு வந்தனர். அவன் பணத்தை திருப்பிக் கொடுக்க இயலாத நிலையிலிருந்தான். தலைவரோ அவனையும் அவன் மனைவி மக்களோடு அவனுக்குரிய உடைமைகள் யாவற்றையும் விற்று பணத்தை திருப்பி அடைக்க ஆணையிட்டார். உடனே அப்பணியாள் அவர் காலில் விழுந்து பணிந்து, என்னை பொறுத்தருள்க, எல்லாவற்றையும் உமக்கு திருப்பி தந்து விடுகிறேன் என்றான். அப்பணியாளரின் தலைவர் பரிவு கொண்டு அவனை விடுவித்து அவனது கடன் முழுவதையும் தள்ளுபடி செய்தார். ஆனால் அப்பணியாள் வெளியே சென்றதும் தன்னிடம் 100 தெனாரியம் கடன்பட்டிருந்த உடன் பணியாளர் ஒருவரை கண்டு, நீ பட்ட கடனை திருப்பித்தா என கூறி அவரை பிடித்து கழுத்தை நெரித்தான். உடனே அவருடைய உடன் பணியாளர் காலில் விழுந்து, என்னை பொறுத்தருள்க, நான் திருப்பி கொடுத்து விடுகிறேன் என்று அவனை கெஞ்சி கேட்டார். ஆனால் அவன் அதற்கு இசையாது கடனை திருப்பி அடைக்கும் வரை அவரை சிறையில் அடைத்தான். அவருடைய உடன் பணியாளர்கள் நடந்ததை கண்டபோது மிகவும் வருந்தி தலைவரிடம் போய் நடந்தவற்றையெல்லாம் விளக்கி கூறினார்கள். அப்போது தலைவர் அவனை வரவழைத்து, பொல்லாதவனே, நீ என்னை வேண்டிக் கொண்டதால் அந்த கடன் முழுவதையும் உனக்கு தள்ளுபடி செய்தேன். நான் உனக்கு இரக்கம் காட்டியது போல நீயும் உன் உடன் பணியாளருக்கு இரக்கம் காட்டியிருக்க வேண்டுமல்லவா என்று கேட்டார். அத்தலைவர் சினம் கொண்டவராய் அனைத்து கடனையும் அவன் அடைக்கும் வரை அவனை வதைப்போரிடம் ஒப்படைத்தார். உங்களில் ஒவ்வொருவரும் தம் சகோதரர் சகோதரிகளை மனமாற மன்னிக்காவிட்டால் விண்ணுலகில் இருக்கும் என் தந்தையும் உங்களை மன்னிக்க மாட்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஒரு கணவன் தன்னுடைய மனைவியிடம், நான் கடந்த காலத்தில் செய்த தவறுகளை நீ மீண்டும் மீண்டும் ஞாபகப்படுத்திக் கொண்டே இருக்கிறாய், அவற்றை நீ மன்னித்து மறந்துவிட்டாய் என்று நான் நினைத்தேன் என்று சொன்னான். அதற்கு மனைவி சொன்னாள், நான் அவற்றை மன்னித்து மறந்துவிட்டேன் என்பதை நீங்கள் மறக்கக்கூடாது என்பதற்காகத்தான் நான் உங்களுக்கு அடிக்கடி ஞாபகப்படுத்துகிறேன் என்றார். ஒரு பாவி கடவுளை பார்த்து, ஆண்டவரே, என் பாவங்களை நீர் நினைவில் வைக்காதேயும் என்று வேண்டினார். கடவுள் கேட்டார், எந்த பாவங்களை? அவற்றை நான் எப்போதோ மறந்துவிட்டேன். அன்புக்குரியவர்களே, உலகில் பிறக்கும் ஒவ்வொருவரையும் மனிதராகவும் புனிதராகவும் மாற்றுகிற அற்புத பண்பு மன்னிப்பு.
மன்னிப்பு பெறுவதும் மன்னிப்பு தருவதும் வாழ்வு என்கின்ற நாணயத்தின் இரு பக்கங்கள். நாம் எப்போதெல்லாம் பிறருக்கு மன்னிப்பை தருகிறோமோ அப்பொழுதெல்லாம் நாம் மன்னிப்பை பெறுகிறோம். இதைத்தான் புனித அசிசி பிரான்சிஸ் சொன்னார், மன்னிப்பதாலேயே நாங்கள் மன்னிப்பு பெறுகிறோம். மன்னிப்பை பற்றி இன்றைய நற்செய்தி இரண்டு கருத்துக்களை நமக்கு கூறுகிறது. முதலாவதாக, ஒருவர் தவறு செய்கிற போது எத்தனை முறை மன்னிக்க வேண்டும் என்கின்ற கேள்வியின் பதிலாக இருக்கிறது. என் சகோதரன், என்னுடைய சகோதரி எனக்கு எதிராக பாவம் செய்து வந்தால் அவர்களை எத்தனை முறை மன்னிக்க வேண்டும்? எத்தனை முறை மன்னிப்பது என்கின்ற கேள்விக்கு இயேசு கூறுகிற பதில், எண்ணற்ற முறை, அளவற்ற முறை நாம் மன்னிக்க வேண்டும். அடுத்ததாக, எத்தனை பெரிய தவறை மன்னிக்க வேண்டும் என்கின்ற கேள்விக்கு இயேசு ஒரு அருமையான உவமையை கூறுகிறார். இது மத்தேயு நற்செய்தியில் மட்டுமே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எத்தனை பெரிய தவறாக இருந்தாலும் அதை மன்னிக்க வேண்டும். இதை புரிந்து கொள்ள இயேசு பயன்படுத்தி இருக்கிற அந்த உவமையிலே கடன் தொகைகள் நமக்கு உதவியாக இருக்கின்றன. அரசரிடம் பணியாளர் பட்ட கடன் 10,000 தாலந்து என்றும், உடன் பணியாளர் பட்ட கடன் 100 தெனாரியம் என்றும் இயேசு குறிப்பிட்டுள்ளார். ஒரு நாள் கூலி என்கின்ற அளவுகோல் கொண்டு பார்த்தால் 10,000 தாலந்து என்ற எண்ணிக்கையானது ஏறக்குறைய 16,440 ஆண்டுகளுக்குரிய கூலித்தொகை. ஆனால் உடன் ஊழியர் பட்ட இந்த கடன் வெறும் 100 நாட்கள் கூலித்தொகை. எவ்வளவு பெரிய கடனை அந்த தலைவர் மன்னித்தார். ஆனால் உடன் பணியாளரை அவ்வளவு பெரிய மன்னிப்பை பெற்ற அந்த பணியாளர் மன்னிக்க தவறிவிட்டான். மன்னிப்பு பெறுவதும் மன்னிப்பு தருவதும் நாம் உள்ளிழுத்து வெளிவிடுகின்ற மூச்சுக்காற்று போல ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்துள்ளது. இதில் ஒன்று குறைந்தாலும் நாம் நோயுறுவோம். 10,000 தாலந்து கடனிலிருந்து மன்னிப்பு பெற்ற அந்த பணியாளர் தான் பெற்ற மன்னிப்பை அடுத்தவருக்கு தர மறுத்த போது அவர் பெற்ற மன்னிப்பும் நோயுற்று விலை மதிப்பற்று போனது. நாம் பிறரை மன்னிக்காவிட்டால் இறைவன் நமக்கு தருகிற மன்னிப்பையும் நிறுத்தி விடுவார் என்பதை இந்த உவமை எடுத்து கூறுகிறது. உங்களுள் ஒவ்வொருவரும் தம் சகோதரர் சகோதரிகளை மனமாற மன்னிக்காவிட்டால் விண்ணுலகில் இருக்கும் என் தந்தையும் உங்களை மன்னிக்க மாட்டார்.
மற்றவர்களுக்கு மன்னிப்பு வழங்கு. அவர்களுக்கு மன்னிப்பு தேவை என்பதால் அல்ல, மாறாக உனக்கு அமைதி தேவை என்பதால் மற்றவர்களுக்கு மன்னிப்பு வழங்கு என்று ஒரு ஆங்கில கூற்று கூறுகிறது. இன்றைய உலகத்திலே மனித குடும்பத்தை துன்புறுத்தி வரும் பல நோய்களுக்கு அற்புதமான ஒரு மருந்து மன்னிப்பு. நம் ஒவ்வொருவருக்குள்ளும் ஊற்றெடுக்கும் இந்த அற்புத மருந்தை நாம் மறந்துவிட்டு அல்லது மறைத்துவிட்டு வெறுப்பு என்கின்ற விஷத்தை நாம் கக்கிக் கொண்டிருக்கிறோம். மன்னிப்பு என்கின்ற மருந்தால் இவ்வுலகின் பல நோய்கள் குணமாகும். அதற்காக நாம் வேண்டுவோம். புனித பிரான்சிஸ் அசிசியார் ஜெபித்தது போல, ஆண்டவரே என்னை அமைதியின் கருவியாக்கும், வெறுப்பு உள்ள இடத்தில் அன்பையும் காயம் உள்ள இடத்தில் மன்னிப்பையும் நான் விதைப்பேனாக. மன்னிப்பதால் மன்னிப்படைகிறோம். ஆமென்.
என்ன தருவேன், என்ன தருவேன் அன்புக்கு ஈடாக? என்ன தருவேன், என்ன தருவேன் அன்புக்கு ஈடாக? உயிரிலே பாட்டெழுதி உள்ளன்போடு நான் தருவேன். உயிரிலே பாட்டெழுதி உள்ளன்போடு நான் தருவேன். என்ன தருவேன், என்ன தருவேன் அன்புக்கு ஈடாக?
சகோதரர்களே, சகோதரிகளே, என்னுடையதும் உங்களதுமான இப்பலி எல்லாம் வல்ல தந்தையாகிய இறைவனுக்கு ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் தம் திருப்பெயரை புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நம் நன்மைக்காகவும் புனித திரு அவை அனைத்து நலனுக்காகவும் உமது கையில் இருக்கின்ற பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, எங்கள் காணிக்கைகளை கொண்டு வந்து நாங்கள் உம்மை பணிவுடன் வேண்டுகின்றோம். புனித மாக்சிமிலியன் மரிய கோல்வையின் எடுத்துக்காட்டால் இக்காணிக்கைகளோடு எங்கள் வாழ்க்கையும் உமக்கு ஒப்புக் கொடுக்க கற்றுக்கொள்வோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பி உள்ளோம்.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியுமானது.
ஆண்டவரே, தூயவரான தந்தை, என்றும் உள்ள எல்லாம் வல்ல இறைவா, எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமை மீட்புக்குரிய செயலுமாகும். ஏனெனில் உம் புனிதர்கள் பெருமை அடைவதால் நீர் மாட்சி பெறுகின்றீர். அவருடைய பாடுகளை சார்ந்தவை அனைத்தும் உம்முடைய ஆற்றலின் வியத்தகு செயல்களே. நீரே எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக அவர்களுக்கு இத்தகைய நம்பிக்கை ஆர்வத்தை கனிவுடன் கொடுக்கின்றீர். நிலைத்திருக்கும் உறுதிப்பாட்டை ஊட்டுகின்றீர். கடும் துயரிலும் வெற்றியை அளிக்கின்றீர். ஆகவே விண்ணகத்திலும் மண்ணகத்திலும் உள்ள அனைத்தும் உம்மை தொழுது வணங்கி புதியதொரு பண் பாடுகின்றன. வான தூதர்களின் அணிகள் அனைத்தோடும் நாங்கள் சேர்ந்து முடிவின்றி பறைசாற்றி போற்றுவதாவது:
தூயவர், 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 வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர், விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்துக்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்தும்மை வேண்டுகிறோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து இயேசு கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் திராட்சை ரசம் நிறைந்த கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து இயேசு கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்கு உரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாகச் செய்யுங்கள்.
நம்பிக்கையின் மறைபொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை
அறிக்கையிடுகின்றோம்,
உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தை மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுன்னின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டுமென உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகிறோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் உமது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை லியோ, எங்கள் ஆயர் ஜார்ஜ், எல்லா திருநிலையினர், துறவரத்தார், பொது நிலையினர் ஆகிய அனைவரோடும் உமது திரு அவை அன்பில் நிறைவு பெற செய்தருளும். உயிர் தொடும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதரர் சகோதரிகளை நினைவு கூர்ந்து உமது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனித மரியா, அவருடைய அன்பு கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், இவ்வுலகில் உமக்கு உகந்தவராய் இருந்த புனிதர்கள், புனித மேக்சிமிலியன் மரியா கோல்பே ஆகிய அனைவருடனும் நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்து மரமரள உம்மை மன்றாடுகிறோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூயாவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென். ஆமென். ஆமென்.
மீட்பரின் கட்டளையால் கற்பிக்கப்பட்டு இறை படிப்பினையால் பயிற்சி பெற்ற நாம் துணிந்து ஜெபிப்போம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருள மன்றாடுகிறோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கியிருக்கும் பேரின்பத்துக்காகவும் எம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் மாட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கின்றேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கின்றேன் என்றும் திருத்தூதர்களுக்கு சொன்னீரே. எங்கள் பாவங்களை பாராமல் நாங்கள் உம்மில் வைத்திருக்கும் நம்பிக்கை மட்டுமே கண்ணோக்கி எங்கள் ஒவ்வொருவருக்கும் மன அமைதியும் ஆறுதலையும் எங்கள் குடும்பங்களுக்கு ஒற்றுமையும் உலகிற்கு சமாதானத்தையும் அளித்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
ஆண்டவருடைய சமாதானம் உங்களோடு என்றும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கொருவர் சமாதானத்தை அறிவித்துக் கொள்வோம். சமாதானம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இதோ இறைவனின் செம்மறி, இதோ உலகின் பாவங்களை போக்குகின்றவர். நமக்காக தமது இன்னுயிரை தந்து தம் அன்பை எண்பித்து காட்டியவர். இவரை உணவாக உண்ண இன்று அழைக்கப்பட்டிருக்கும் நாம் பேறு பெற்றவர்கள்.
ஆண்டவரே, நீர் என்னிடத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.
மன்றாடுவோமாக. ஆண்டவரையும் திருமகனை உடலாலும் இரத்தத்தாலும் ஊட்டம் பெற்ற நாங்கள் உம்மை வேண்டுகிறோம். புனித மாக்சிமிலியன் மரிய கோல்பே இந்த விருந்தினால் பெற்றுக்கொண்ட அன்புத்தி எங்கள் உள்ளத்திலும் பற்றி எரிவதாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக.
ஆமென்.
கிறிஸ்துவின் அன்பில் சென்று வாழுங்கள்.
இறைவனுக்கு நன்றி.